பெண்கள் வீட்டில் இருந்தபடியே தினமும் 5000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதாரத்தை சமாளிக்கிறதுக்கு தினசரி வாழ்க்கையை நடத்துவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக இருக்குதுங்க. அதனால தான் எல்லாருமே இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உள்ள பொருளாதாரத்தை சமாளித்து தங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்காக ஏதாவது ஒரு தொழில் இல்லைன்னா வியாபாரத்தை தொடங்கிடுறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மனதில் மட்டும் எந்த மாதிரியான தொழில் தொடங்கினா நமக்கு மிகுந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ நான் பதிவு போட்டிருக்கேன். இது மூலிமா நீங்கள் ஒரு சுய தொழில் பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் இந்த வீடியோ மூலிமா ஒரு எளிமையான தொழிலை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன தொழில், அதை எந்த மாதிரி தொடங்கணும், அதை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இப்போ நாம் என்ன பிஸ்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா பலூன் மேக்கிங் பிஸ்னஸ் பிளான் தான் பார்க்க போகிறோங்க. அதாவது பலூன் வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது அந்த உருவாக்கப்பட்ட காலம் முதலே அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே பலூன் வந்து ஒரு தனி பிரியம். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வைக்கிறதுல கூட பார்த்திங்கன்னா இந்த பலூன்களை கட்டி விடுறாங்க. சின்ன விழாவாக பண்ணாலும் சரிங்க, பெரிய விழாவாக இருந்தாலும் சரிங்க, இந்த பலூன் இல்லாமல் இருக்கிறதே இல்லை. பர்த்டே பார்ட்டி, வேறு ஏதோ ஃபங்க்ஷன், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த பலூன்கள் பயன்படுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் இந்த பலூன் தயாரிக்கும் தொழிலை துவங்கினீங்க அப்படின்னா நல்ல லாபம் வரும். இந்த பலூனை வந்து எப்படி தயாரிக்கணும், எப்படி விற்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பலூன் மேக்கிங் பண்ணுறதுக்கு வந்து மிக மிக முக்கியமாக தேவைப்படுற மூலப்பொருள் அப்படின்னு பார்த்தா லேட்டெக்ஸ் ரப்பர் பலூன். இந்த லேட்டெக்ஸ் ரப்பர் அப்படிங்கிறது வாங்கிக்கணும். அதே மாதிரி வந்து பலூன் வந்து மேனுஃபேக்சரிங் மிஷினு, அதே மாதிரி வந்து கலர், அந்த வர்ணங்கள், அதுக்கப்புறம் பேக்கிங் மிஷினு, இதெல்லாம் தான் தேவைப்படும். இந்த பேக்கிங் மிஷினோட விலை வந்து அதோட மாடலை பொறுத்து மாறுபடுங்க. அதோட ஆரம்ப விலையே பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தான். அதே போல் பலூன் வந்து மேனுஃபேக்சரிங் மிஷின் விலையும் அதன் மாடலை பொறுத்து மாறுபடும். இதுக்கு வந்து தேவையான பொருளும் இடவசதியும் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் தயாரிக்கக்கூட பலூனை வந்து ஆன்லைன் மூலமாக கூட வந்து விற்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆன்லைன் மூலிமா தான் விற்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். அதே போல் இந்த தொழில் செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் போதுங்க. சும்மா ஒரு 10க்கு 10 ரூம் அளவுக்கு இருந்தால் கூட போதும். இதை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய இந்த லெட்டெக்ஸ் ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அந்த கலர், அந்த வர்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வர்ணங்களை இதெல்லாம் வந்து இந்த பலூன் வந்து மேனுஃபேக்சரிங் மிஷினில் அதுக்குள்ளே வந்து அதுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல சேர்த்து அந்த இடத்துல வச்சுட்டு இந்த மிஷினை வந்து ஆன் செஞ்சிடுங்க. அதுவே நமக்கு தேவையான பலூனை தயாரிச்சிரும். ஏன்னா அதிலே வந்து ஒவ்வொரு டிசைன் அப்படின்னு இருக்கும். அந்த டிசைன் வந்து அந்த மிஷினில் இருக்கிறதுனால நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் மிஷினை வந்து பயன்படுத்தி பேக்கிங் செஞ்சுக்கோங்க. இதை எப்படி வந்து விற்பனை செய்கிறது? நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டு மேனுஃபேக்சரிங் எல்லாம் பண்ணிடுறேங்க, ஆனால் அந்த விற்கிறது தான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, எப்படி விற்கிறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய அந்த பலூன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடை, ஸ்டேஷ்னரி கடை, இந்த மாதிரி கடைகளில் வந்து நீங்களே நேரடியாக வந்து போய் விற்பனை செய்யலாம். இப்போ நிறைய ஆன்லைன் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொருட்களை நாமளே சேல் பண்ணுற மாதிரியான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்லைனில் வந்து சேல் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இதுலேயும் விளம்பரங்கள் கொடுக்கலாம். கொடுத்துட்டு பொதுவான பிஸ்னஸுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மொபைல் நம்பரு, காண்டாக்ட் நம்பர் வச்சுக்கோங்க. அதில் உங்களை வந்து கூப்பிட்டு டீல் வந்து கேட்டு மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஆர்டர்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி போடலாம். அப்போ உங்களுடைய பணமும் சேஃப், உங்களுடைய பொருளும் சேஃப். அதே மாதிரி இதோட வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கடைகளில் தோராயமாக வந்து 1 கிலோ பலூன் வந்து 80 ரூபாங்க. 80 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்குமே விற்பனை செய்கிறாங்க. அந்த பலூன் டிசைனை பொறுத்து இருக்குது. ஒரு நாளைக்கு நீங்கள் தோராயமாக 50 கிலோ பலூனை விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா 4000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். அப்போது நீங்கள் இது மட்டும் கிடையாதுங்க, அதிகமாக வந்து இந்த பலூனை நீங்கள் இப்போ தயாரித்ததுக்கப்புறம் அதிக சிறுவர்கள் இருக்கக்கூடிய பகுதி, அதே மாதிரி இந்த நிறையா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய கான்டாக்டையும் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி வாங்கி வச்சுக்கிறதுனால என்ன அப்படின்னா, அவங்க நிறைய அந்த ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் இதெல்லாம் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக வந்து இந்த பலூன் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. மெயினாக பர்த்டே ஃபங்க்ஷன் அதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க, அது குழந்தைங்களுக்கு. அப்போது அந்த மாதிரி இடத்துக்கு தேடி போய் அவங்கக்கிட்ட உங்களுடைய விசிட்டிங் கார்டு வந்து கொடுங்க. விசிட்டிங் கார்டு கொடுத்து இந்த மாதிரி நாங்கள் பலூன் தயாரிக்கிறோம், உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையான பலூன்களை மொத்தமாக எங்ககிட்ட குறைஞ்ச விலைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த டெக்கரேஷன் பண்ணுறவங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு பல்க் ஆர்ட்ரு கொடுக்கும். நீங்கள் இப்போ ஆன்லைன் இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுறீங்க.